Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பாரே ஆனில் வச்சுருங்க. என்னடா இலையை காட்டுறாங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், இந்த இலையை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு வடை பண்ண போகிறோம். இது சேப்பங்கிழங்கோட இலை. நம்ம ஊரில் நம்ம இதெல்லாம் தூர போட்டுருவோம், நிறைய பேர் பார்த்துருக்கவே மாட்டோம் இந்த இலையெல்லாம். பட் மகாராஷ்டிராவில் இந்த இலையை வச்சு ஆலு வடின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்நாக்ஸ், அதாவது வடை பண்ணுறாங்க. அந்த Aloo wadi ஸ்நாக்ஸை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வடை பண்ணுறதுக்கு நமக்கு இந்த இலையில் உள்ள தண்டெல்லாம் தேவையில்லை. ஸோ அதை வெட்டி தூர போட்டுடலாம். இந்த இலையோட பேக் சைட்லேயும் தண்டு கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ அதையும் நம்ம லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த போர்ஷனை வெட்டி எடுக்கும்போது நமக்கு நார் மாதிரி கிடைக்கும். இது தேவையில்லை, இது முத்தலாக இருக்கும். ஸோ அதை வெட்டி தூர போட்டுடலாம். நான் இந்த வடை பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு இலை எடுத்துருக்கிறேன். ஸோ அஞ்சு இலையில் உள்ள தண்டையும் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். இந்த Aloo wadi பண்ணுறதுக்கு நமக்கு கண்டிப்பாக நாலு டு அஞ்சு இலை தேவைப்படும். வெறும் ஒரு இலை ரெண்டு இலையில வச்சு கண்டிப்பாக பண்ண முடியாது. இப்போ இந்த இலையில உள்ள நரம்பெல்லாம் வெட்டி எடுத்ததுக்கப்புறம் இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு இலையோட ஃப்ரண்ட் சைட்லையும் பேக் சைட்லையும் தனித்தனியாக கழுவி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி கழுவி எடுத்தாச்சு. இப்போ ஜஸ்ட் வீடியோவில் காட்டுறதுக்காண்டி சேர்த்து காட்டுறேன். இப்போ இந்த இலையில உள்ள தண்ணியெல்லாம் வடியட்டும். நம்ம இதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள். மல்லித்தூள் ரொம்ப குறைவாக ஆட் பண்ணால் போதும், ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்கு தான். கூடவே கொஞ்சமாக பெப்பர் பொடி, கொஞ்சம் சீரகத்தை நல்லா இந்த மாதிரி கை வச்சு கசக்கி போட்டுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போல் ஓமம், அதையும் லைட்டாக கசக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சீரகமும் ஓமமும் டைஜஷனுக்கும் ரொம்பவே நல்லது. ரெண்டாவது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக. அது கூடவே ஒரு ஸ்பூன் போல் வெள்ளை எள்ளு, வெள்ளை எள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கூடவே கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் தேவையான உப்பு, கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசல் இது கூட சேர்த்து கொஞ்சம் பொடியாக நறுக்கின மல்லிக்கீரை, அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பஜ்ஜி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் பஜ்ஜி மாவு மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவே கட்டியாக நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த Aloo wadi பண்ணுறதுக்கு மாவு மிக்சிங் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ ரொம்பவும் மாவு தண்ணியாகிடக்கூடாது, நமக்கு இட்லி மாவோட கட்டியாக இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் மிக்ஸ் பண்ணியிருக்க மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இது பஜ்ஜி மாதிரி டிப் பண்ணி போட மாட்டோம். இந்த மாவை எடுத்து இலையில ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம பண்ணணும். அதனால தான் பேட்டர் இவ்வளோ கட்டியாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த இலையை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இலையில உள்ள தண்ணி எவ்வளோ நல்லா வடிஞ்சிடுச்சு. இலையை இப்படி உள்டாவா, அதாவது திருப்பி போட்டுக்கோங்க. இதோட பேக் சைடில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்சிங் எடுத்து இதில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இலையோட பேக் சைடில் எல்லா கார்னர்லேயும் இந்த பஜ்ஜி மாவை நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். மாவு நிறைய எடுத்து அப்பிலாம் வைக்க வேண்டாம், லைட்டாக ஒரு லேயர் மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும். இந்த மாதிரி ஃபுல் இலையிலையும் நம்ம மாவை அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த இலைக்கு மேலே அடுத்த இலையை வைக்கணும். ஆனால் மாற்றி வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம மேலே பெரிய பார்ட்டும் கீழே சின்ன பார்ட்டும் வச்சுருந்தோம். இப்போ நேரம் மாற்றி மேலே சின்ன பார்ட்டும் கீழே பெரிய பார்ட்டும் வச்சுக்கலாம். எல்லா இலையும் ஒரே மாதிரி வச்சு பண்ணலாம். பட் நம்ம இப்படி திருப்பி வச்சு பண்ணோம்னா ஃபோல்ட் பண்ணும்போது நமக்கு ஷேப் ஒரே மாதிரி கிடைக்கும். அதுக்கு தான் இப்படி பண்ணுறோம். இப்போ மூணாவது இலையை திரும்ப மாற்றி வைக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு இலை வச்ச மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு இலையாக வச்சு ஒவ்வொரு இலைக்கு மேலேயும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் நாலு அல்லது அஞ்சு இலைக்கு மேலே வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதை ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். இலை நிறைய வச்சு ரொம்ப பெருசாகிட்டுனா நமக்கு ஸ்டீம் பண்ணும்போது உள்ளே சரியாக வேகாது. அதுக்கு தான் நான் அஞ்சு இலை எடுத்துருக்கிறேன். இலைகளுக்கு மேலே இந்த மாதிரி பேட்டரை ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஃபோல்டு பண்ணும்போதும் இந்த மாதிரி இலைகளுக்கு மேலே பேட்டரை லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டால் நமக்கு ஸ்டீம் பண்ணும்போது சுத்தமாக கலண்டு வராது, நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிடும். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலையை இப்படியே வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணணும். ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி சூடானதும் நம்ம அதுக்கு மேலே ஒரு ஸ்டீமர் வச்சு இந்த ஃபோல்ட் பண்ண இலையை அப்படியே வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். இதுக்கு மேலே ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி தட்டில் ஆவியில் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கிற இலைக்கு அளவை பொறுத்து ஸ்டீம் ஆகும். அதாவது மூணு இலை வச்சு பண்ணோன்னா சீக்கிரமாக ஸ்டீம் ஆயிரும். நாலு இலை அஞ்சு இலை வச்சு பண்ணியிருந்தோன்னா ஸ்டீம் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். எனக்கு இது ஸ்டீம் ஆகிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சுது. பாருங்கள், இப்போ சூப்பராக வெந்துடுச்சு. இலையும் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிட்டு இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ்லேருந்து எடுத்துடலாம். இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஷார்ப்பான கத்தி வச்சு இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே நல்லா வெந்திருந்தால் மட்டும்தான் நமக்கு இதை மாதிரி பீஸ் போடுறதுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கட் பண்ணும்போது கத்தியில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக கத்தியில் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு கட் பண்ணிங்கன்னா சுத்தமாக ஒட்டாது. இதே மாதிரி எல்லா பீசஸையும் ரொம்ப தின்னாவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ லேயர் லேயராக அழகாக கிடச்சிருக்குது. இதுக்கப்புறமா நம்ம இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ கேஸ் ஸ்டவ்வில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு சூடு பண்ணிக்கலாம். இதை ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம், டீப் ஃப்ரையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி டீப் ஃப்ரை தான் பண்ணுறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் மட்டும் லோவில் வச்சு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது கீரை நல்லா சீக்கிரமாக செவந்துடும். இந்த Aloo wadi ஒரு சைடில் வெந்ததும் நம்ம அடுத்த சைடில் ஃப்ளிப் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் வெந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா செவக்க விட வேண்டாம், புறம் கரிஞ்சு போயிடும். போதும் Aloo wadi இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுக்கலாம். இந்த Aloo wadi மகாராஷ்டிராவில் மட்டும் இல்லை, கர்நாடகா அப்புறம் நார்த் சைடில் எல்லாமே ரொம்பவே ஃபேமஸ்.
மராட்டிக்காரங்க வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் அல்லது பார்ட்டினா இந்த ஆலுவடி கண்டிப்பாக ஸ்நாக்ஸில் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த வடை ரொம்பவே ஃபேமஸ். இந்த ஆலுவடியை எப்படியே ஃப்ரை பண்ணி சுட சுட சாப்பிட வேண்டியதான். பட் சில ரெஸ்டாரண்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த ஆலுவடியை வச்சு கிரேவி பண்ணி அதை சப்பாத்தி அப்புறம் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா ஆலுவடியும் சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு மேலே சூடாக இருக்கும்போதே கொஞ்சமாக வெள்ளை எள்ளை தூவி சர்வ் பண்ண வேண்டியதான். எள்ளு இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்ததோடு விடாமல் நீங்களும் சேப்பங்கிழங்கு இலையை வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வித்தியாசமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது பார்க்குறது தான் கஷ்டம் மாதிரி தெரியும், பட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதே மாதிரி மல்லிக்கீரையை வச்சும் வடை பண்ணலாம். அதுவும் மகாராஷ்டிராவில் ரொம்பவே ஃபேமஸ். கொத்தம்பரி வடைன்னு சொல்லுவாங்க. அதையும் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதே மாதிரி வேறையும் நிறைய மகாராஷ்டிரா, குஜராத்தி அப்புறம் பெங்காலி ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.